Welcome to EEDHAL TNPSC ACADEMY. இன்றைக்கி நம்ம வந்து சட்டம் லா அது சார்ந்த கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். பேஜ் 21லேருந்து 30 வரைக்கும் பார்க்கலாம் வாங்க. அப்பீல் முறையீடு, மேல்முறையீடு, அப்பீல் பண்ணுறோன்னு சொன்னோம் இல்லையா, வேண்டுகோள், இதெல்லாம். அப்பீல் அகெயின்ஸ்ட் அக்விட்டல், அக்விட்டல்னா விடுதலை பண்ணுறது, கன்விக்ஷன்னா தண்டனை கொடுக்கறது, ரெண்டும் ஆப்போசிட் வேர்ட்ஸ். அப்பீல் அகெயின்ஸ்ட் அக்விட்டல்னா குற்ற விடுதலைக்கு எதிரான மேல்முறையீடு. அப்பீல் அகெயின்ஸ்ட் கன்விக்ஷன்னா குற்ற தண்டனைக்கு எதிரான மேல்முறையீடு. அப்பீல் பை ஸ்பெஷல் லீவ் சிறப்பு அனுமதி முறை மேல்முறையீடு. அப்பீலபிள் ஆர்டர் மேல்முறையீட்டுக்குரிய ஆணை. இந்த அப்பீல் இந்த ரிலேட்டட் வேர்ட்ஸை மட்டுமே வச்சு ஒரு பொறுத்துக்க கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து எது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தோணுதோ அது மாதிரி இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி கூட படிச்சுக்கோங்க, இல்லை தனியாக எழுதி கூட படிச்சுக்கோங்க. ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பீலண்ட், அப்பீல் பண்ணுற பர்சன் தான் வந்து அப்பீலண்ட்னு சொல்லுவாங்க. மேல்முறையீட்டாளர். அப்பீலண்ட் போர்டு மேல்முறையீட்டு வாரியம். அப்பீலட் டிக்ரி, டிக்ரினா அது தீர்ப்பாணைன்னு அர்த்தம். மேல்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பாணை. அப்பீலட் ஜூரிஸ்டிக்ஷன் மேல்முறையீட்டு ஆட்சி வரம்பு, அதிகார வரம்பு, மேல்முறையீட்டு வரம்பு. Appellate side rules of the high court உயர் நீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு விதிகள். அப்பெண்ட், அப்பெண்ட்னா சேர்க்கிறது, சேர், இணை, ஒட்டு, இதெல்லாம். அப்பெண்டிக்ஸ் பிற்சேர்க்கை, புக்கில் வந்து அப்பெண்டிக்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, பிற்சேர்க்கை. குடல்வால், பயாலஜியில் வந்து குடல்வால், பின்னிணைப்பு. அப்பர்டெய்னிங், இது வந்து புதுசாக இருக்குது. என்டர்டெய்னிங் தெரியும், இது வந்து அப்பர்டெய்னிங். அப்பர்டெய்னிங்னா சார்ந்த, அது சார்ந்தது, ரிலேட் ஆனதுன்னு அர்த்தம் லால. அப்ளிகண்ட் வேண்டுனர், விண்ணப்பிப்போர், மனுதாரர். அப்ளிகேஷன்னா பயன்பாடு, செயல்முறை, விண்ணப்பம், மனு, செயல்படுத்துதல், நடைமுறைப்படுத்துதல். அப்ளைடு லீகல் ரிசர்ச் செயல்முறை சட்ட ஆய்வு. அப்ளைடு செயல்முறை, லீகல்னா சட்டம், ரிசர்ச்னா ஆய்வு. Applying false denominations to a variety தாவர வகைக்கு பொய்யான பெயரை பொருத்துதல். அப்ளையிங் ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன்ஸ் நில இயல் குறியீடுகளை பொருத்துதல். Applying trade marks and trade description வணிக குறிகள் மற்றும் வணிக விவரங்களை பொருத்துதல். அப்ளையிங்னா பொருத்துதல்னு அர்த்தம். அப்பாயிண்டட் டேனா குறித்த நாள். அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி பணியில் அமர்த்தும் அதிகாரி, நியமனம் செய்யும் அதிகாரி. அப்பாயின்ட்மெண்ட் பணியமர்த்தல், பணியில் அமர்த்தல், பணி, நேர ஒதுக்கு, நியமனம். அப்போர்ஷன், இது வித்தியாசமாக இருக்காங்க. அந்த போர்ஷன் அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கினா போதும். அப்போர்ஷன் அப்படின்னா அதை பிரிக்கிறது. போர்ஷன்னாலே ஒரு பங்குன்னு சொல்ல, இந்த போர்ஷன் உங்களுக்குன்ட்டு. பங்கீடு, பிரித்து கொடு, பகு, பிரி, பகுத்து கொடு, இதெல்லாம். அப்போ அப்போர்ஷனபிள்னா பகுக்கத்தக்க, பிரிக்கத்தக்க, அது மாதிரி அர்த்தம். போர்ஷன் பிரிக்க முடியும்னு அர்த்தம். அப்போர்ஷன்மெண்ட் அப்படின்னா பங்கீடு செய், பகிர்மானம். அப்போது இந்த போர்ஷன் வந்துட்டுனாலே நமக்கு பகிர்றது, ஷேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும். விகித பகிர்வு, துறை நிதி ஒதுக்கீடு.
அப்போர்ஷன்மெண்ட் பை எஸ்டேட், சொத்தின் படியான விகித பகிர்வு. அப்போர்ஷன்மெண்ட், அந்த போர்ஷன்னா இந்த என்ன ப்ரப்போர்ஷன் அதில் கூட வரும் பார்த்தீங்களா, அந்த போர்ஷன்னா விகிதம். அப்போர்ஷன்மெண்ட் பை டைம், காலத்தின் படியான விகித பகிர்வு. அப்ரைசர், அப்ரைசர் இப்போ இந்த நீங்கள் ஜுவல் ஷாப்லாம் போயிருந்தீங்கன்னா அங்கே பேங்க்கில் வந்து அங்கே அப்ரைசர் இருக்காங்க அப்படின்னுவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து ஜுவல்லை வந்து எவ்வளோ எடைன்னு போட்டு அதுக்கான மதிப்பு எவ்வளோ வரும், இவ்வளோ கிராமுக்கு இவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பேர் வந்து மதிப்பீட்டாளர், விலை மதிப்பாளர், அப்ரைசர். அப்ரிஷியேட்னா பாராட்டு, மதிப்புயர்த்து, மதிப்பு அதிகரிப்பு, இது தெரிஞ்சது தான். அப்ரிசியேஷன் மதிப்பூட்டுதல், பாராட்டு, தகுந்த பாராட்டு, விலை உயர்வு, மதிப்பேற்றம், மதிப்புயர்வு. அப்ரிஹெண்ட், அப்ரிஹெண்ட்னா ஒருத்தரை கைது செய்கிறது, பிடிக்கிறது. இப்போ நாட்டை போய் கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அது வந்து அப்ரிஹெண்ட், கைப்பற்று, சிறைப்பிடி, தலைப்படுத்து, கைது செய், புரிந்து கொள். இந்த லால வந்து புரிந்து கொள்னு வருது. கைப்பற்று, கைது செய், அப்புறம் புரிந்து கொள். அப்ரிஹென்ஷன் ஐயுறவு, அச்சம், சிறை செய்தல், ஆளை பிடித்தல், எதிர்நோக்கி அஞ்சுதல், ஆளை பிடித்தல், ஐயுறவச்சம். அப்ரிஹென்ஷன்னா ஒருத்தரை பயமுறுத்தி போய் அவங்கள கைது பண்ணுறது, அது மாதிரி. அப்ரெண்டிஸ், அப்ரெண்டிஸ்னால் தெரியும், நம்ம ஒர்க்லேயே வந்து இவங்க அப்ரெண்டிஸாக ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பழகிறதுக்காக, அந்த வேலையை பழகிக்கிறதுக்காக. பழகுனர், பயிலர், பயில் பணியாளர், பணி பழகுனர், தொழில் பழகுனர், பயிற்சியாளர், தொழில் பயிலுனர். அதாவது அந்த ஒரு பர்சனை குறிக்கிறது தான் வந்து அப்ரெண்டிஸ். அப்ரெண்டிஸ் அட் லா, வழக்கு முறை பழகுனர். வழக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கள வந்து அப்ரெண்டிஸ் அட் லான்னு சொல்லுவாங்க, வழக்கு முறை பழகுனர். அப்ரோச் அணுகுமுறை, அருகு வெப்பநிலை, அணுகல். அப்ரோச்னால் ஒருத்தர் போய் பேசுகிறது, அணுகிறது, அணுகு, காணுமுறை, அணுகு வழி, எல்லாமே. இது வித்தியாசமாக இருக்கு பாருங்கள். அப்ரோபேட் அண்ட் ரீப்ரோபேட் ரெண்டும் ஆப்போசிட் வேர்ட்ஸு. அப்ரோபேட்னா ஏற்க செய்தல், ரீப்ரோபேட்னா மறுக்க செய்தல், ஏற்கவோ மறுக்கவோ செய்தல். இப்போ அப்ரோபேஷன்னா உவப்பு, பாராட்டு, ஏற்பு, ஒப்புதல், இதெல்லாமே. ஒப்பளிப்பு, அக்செப்ட் பண்ணுறது தான் வந்து அப்ரொபேஷன். அக்செப்ட் பண்ணுறதும் பாராட்டுறதும், அக்செப்ட் பண்ணி ஒருத்தவங்களை பாராட்டுறது, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ரோப்ரியேட், அப்ராப்ரியேட்னா தகுந்த, உரிய, பொருத்தமான, தக்க, அது மாதிரி. அப்ராப்ரியேட் ஆக்ட்னா உரிய நடவடிக்கை, உரிய செயல். அப்ராப்ரியேட் அத்தாரிட்டி தகுந்த அதிகாரம், தக்க அதிகாரக்குழு, உரிய அதிகாரி. அப்ராப்ரியேட் கவர்மெண்ட்னா உரிய அரசு. அப்ராப்ரியேஷன்னா உரிய பண்பாடு, ஒதுக்கீடு செய்தல், கைப்பற்றல், ஒதுக்கீடு. அப்ராப்ரியேஷன்னா பிரித்து வைக்கிறது, அவங்களுக்குன்னு இதை வந்து ஒதுக்குறது தான் வந்து அப்ராப்ரியேஷன். இது வித்தியாசமாக இருக்குது. ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு, பாதீடு. பாதினா பாதி பிரித்து வைக்கிறது, பாதீடு. இந்த வார்த்தை வித்தியாசமாக இருக்கு பாருங்க. அப்ராப்ரியேஷன் பாலிட்டிக்ஸில் பாதீடு, லாவில் வந்து ஒதுக்கீடு தான். அப்ராப்ரியேஷன் ஆக்ட் நிதி ஒதுக்கீட்டு சட்டம், ஒதுக்கீட்டு சட்டம், நிதி ஒதுக்க சட்டம். அப்போ அப்ராப்ரியேஷன்னா ஒதுக்குறது, நிதி ஒதுக்குனாங்க, ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க, இவ்வளோ சீட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க, அதான் வந்து அப்ராப்ரியேஷன். அப்ராப்ரியேஷன் பில் நிதி கோரும் சட்ட ஒரு நிதி ஒதுக்கீட்டு சட்ட வரைவு, நிதி ஒதுக்க சட்ட முன் வரைவு. பில்னாலே நமக்கு சட்ட முன் வரைவு, சட்ட வரைவுன்னு தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம போட்டுடலாம். அப்ரூவர் ஒப்பளிப்பர், அதாவது அதை அப்ரூவ் பண்ணுறவங்க, அக்செப்ட் பண்ணுறவங்க, ஒப்பளிப்பவர், உடன் குற்றமேற்ற சான்றாளி, குற்றமேற்ற சாட்சி, அரசு சாட்சியமாக மாறியவர், அப்ரூவராக மாறிட்டாங்க அப்படின்னுவாங்களா அது. அப்ராக்சிமேட் வேல்யூ தோராய மதிப்பு, ஏறக்குறைய மதிப்பு, இல்லைன்னா அன்னளவு மதிப்பு, அன்னளவு மதிப்பு. அப்யூட்டனன்ஸ் அப்படின்னா சார்பொருள். அப்யூட்டனன்ஸ்னால் சார்ந்த, அது சார்ந்ததுன்னு அர்த்தம், சார்பொருள். அப்யூட்டனன்ட் அப்படின்னா அண்டையில் அமைந்த, பக்கத்துலேயே இருக்க அர்த்தம், அண்டையில் அமைந்த. ஏரபிள் லேண்ட் அப்படின்னா வேளாண் நிலம், விளை நிலம். ஏரபிள் லேண்ட் அப்படின்னா வேளாண் நிலம், உழவு நிலம், விளை நிலம், சாகுபடி நிலம் அப்படின்னு அர்த்தம். ஆர்பிட்ரரி, இதுக்கப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு வந்து சேமாக இருக்கும், ஆனால் வேறு வேறு மீனிங் இருக்கும். கரெக்டாக நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஆர்பிட்ரரினா விதி கட்டுப்பாடற்ற, விதி கட்டில்லா, தான் தோன்றித்தனமான, தன்னிச்சையான, ஒரு தலையான, ரூல்ஸே இல்லாமல் இருக்கிறது தான் வந்து ஆர்பிட்ரரி. அதுவே ஆர்பிட்ரேஷன், இப்போ ஆர்பிட்ரரினா வந்து ரூல்ஸே இல்லாமல் தன்னிச்சையாக அதுவே ஒரு தலையாக நடக்கிறதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஆர்பிட்ரேஷன்னா நடுநிலையாக இருக்கிறது. நடுநிலை தீர்ப்பு, நடுமை தீர்ப்பு, நடுவர் முடிவு, இசைவு தீர்ப்பு முறை, இடுகுறித்தன்மை, நடுவர் தீர்ப்பாயம், இதெல்லாம் வந்து ஆர்பிட்ரேஷன். ஆர்பிட்ரரினா வேறு, ஆர்பிட்ரேஷன்னா வேறு. ஆர்பிட்ரேஷன் அக்ரிமெண்ட் இசைவு தீர்ப்பு முறை உடன்பாடு. அக்ரிமெண்ட்னா உடன்பாடு, ஆர்பிட்ரேஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறது, இசைவு தீர்ப்பு முறை. ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் இசைவு தீர்ப்பு முறை வாசகம். இந்த ஆர்பிட்ரேஷன் அந்த கேஸ் நடக்குதுன்னு அந்த தீர்ப்பு, அதுதான் சொல்லுவாங்க ஆர்பிட்ரேஷன் கிளாஸ், இசைவு தீர்ப்பு முறை. ஆர்பிட்ரேஷன் ப்ரொசீடிங்ஸ் இசைவு தீர்வு நடவடிக்கைகள். ஆர்பிட்ரேஷன் ட்ரிபூனல் இசைவு தீர்ப்பு மன்றம். ஆர்பிட்ரேட்டர் அப்போ அந்த நடுவர், அந்த பர்சன், மத்தியஸ்தர், இசைவு முறை தீர்ப்பாளர், பொதுவர். ஆர்பிட்ரேட்டர்ஸ் அவார்டு இசைவு தீர்ப்பாளரின் முடிவு. இந்த இடத்துல அவார்டுன்றது ப்ரைஸ் கிடையாது, அது அவங்களோட முடிவு. ஆர்கியூமெண்ட்னா நமக்கு தெரியும் அந்த விவாதம்னு. மேக்ஸில் வந்து கோண வீச்சு, அந்த டிகிரி, அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, ஆர்கியூமெண்ட் அப்படின்வாங்க. கோண வீச்சு, மாறி, வரையளவை கோலம், கோணம், வில், தருமதிப்பு, வழக்குரை, வாதிடல், வழக்காடல், எடுத்துரைப்பு, வாதுரை, வாதம் இல்லாமல் வாதுரையும் வந்து ஆர்கியூமெண்ட்டுன்னு தான் அர்த்தம். கோணத்தொலைவு, துணிபுரை, சாரா மாறி, இதெல்லாமே. நெக்ஸ்ட் ஆம்னா தாங்கி, புயம், புஜம் தான் வந்து புயம்னு கொடுத்துருக்காங்க. கரம், மேல் கை, கடற்கூம்பு, படைக்கலம், இதெல்லாமே. ஆர்ம் சேர் பிரின்சிபல், சாய்வு நாற்காலி கோட்பாடு. ஆர்ம்டு ஃபோர்ஸ், ஆயுதப்படை, தரைப்படை. ஆர்ம்டு ரிபெல்லியன், ரிபெல்லியன்னா கிளர்ச்சி நமக்கு தெரியும். அப்போ ஆயுத கிளர்ச்சி. ஆர்ம்டு வித் டெட்லி வெப்பன்ஸ், கொடிய ஆயுதங்களை ஏந்துதல். ஆர்மிஸ்டைஸ், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். நம்ம நியூஸ்லாம் பார்த்துட்ருப்போம். இது வந்து ஆர்மிஸ்டைஸ், போர் நிறுத்த காலம், இந்த டைமில் யாரும் வந்து குண்டு போடக்கூடாது. இந்த சிரியா போர்லலாம் கூட சொல்லியிருப்பாங்க. போரிடை ஓய்வு, தற்காலிக போர் நிறுத்தம், தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம். ஆர்மிஸ்டைஸ்னால் தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம். ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், அம்யூனிஷன்னா அந்த வெடிப்பொருள்லாம் சொல்லுவாங்க, அந்த தளவாடங்கள், அதெல்லாம் போர்க்கருவி, இதெல்லாம். படைக்கலன்களும் தளவாடங்களும், போர்க்கருவிகளும் தளவாடங்களும். அரேஞ்ச்மெண்ட், ஒழுங்கமைப்பு, ஏற்பாடு, ஒழுங்கு, ஏற்பாடு. அரியர் ஆஃப் ரெண்ட், வாடகை நிலுவை. அரியர்னா நிலுவை வைக்கிறது சொல்லுவாங்க, ரெண்ட்னா வாடகை. அரியர்ஸ் ஆஃப் பென்ஷன், ஓய்வூதிய நிலுவை. அரெஸ்ட், இயக்க நிறுத்தம், தடுத்தல், கைது செய், கைது. அரெஸ்ட் வித்தவுட் ப்ராப்பர் இன்கொயரி, முறையான விசாரணை இல்லா கைது. இதெல்லாம் ஈஸி தான், படித்தாலே புரியும். அரெஸ்ட் வித்தவுட் வாரண்ட், வாரண்ட்னா என்னென்னா பிடியாணை, அப்போ பிடியாணை இல்லா கைது. ஆர்டிக்கிள், கட்டுரை, சட்டப்பகுதி, பொருள், விதி, இதெல்லாமே வரும். பிரிவு கூறு, உருப்படி, பொருள், உறுப்பு, இதெல்லாமே. ஆர்டிகிள்ஸ் ஆஃப் அசோசியேஷன், குழும நடைமுறை விதிகள், கழக அமைப்பு விதிகள். ஆர்டிகிள்ஸ்னால் இந்த இடத்துல வந்து விதிகள் அந்த மீனிங்கில் வருது. ஆர்டிகிள்ஸ் ஆஃப் பீஸ், அமைதி விதிகள். ஆர்டிஃபிஷியல் பர்சன், புனைவு நபர் இல்லை செயற்கையான நபர், புனைவுனாலே செயற்கை. ஆர்டிஸ்டிக் கிராஃப்ட்மேன்ஷிப், கலைத்திறன் கொண்ட கைவேலைப்பாடு. அசண்டன்ட்னா அசெண்டிங் டிசெண்டிங் சொல்லுவோம்ல, அசெண்டிங்னா மேலே போகிறது, டிசெண்டிங்னா குறையிறது, அது இறங்குறது. இப்போ முன்னேற்றம் முன் மரபினர், ஏறு முன் வழியினர். இதை வந்து எப்படி படிக்கணும்? லீனியல் அசண்டன்ட்னு படிக்கணும். அசண்டன்ட் இது லீனியல் அசண்டன்ட்னா ஏறு முறை வழியினர், அசண்டன்ட்ஸ்னால் ஏறு முறை உறவினர். ஆஸ்பெக்ட்னா கூறு, வம்சம், அம்சம், முறை. சார்புவான் கோலிப்பு, கோளிருப்பு, நிறக்குறிகை, அதாவது இருப்பு பாதை, நிறக்குறிகைனா இருப்பு பாதை. நோக்கு, கூறுபாடு, கண்ணோட்டம், தன்மை, வண்ணம், பார்வை, பக்கம், நிலை, வினையாற்று காலவகை, சார்பு வான்கோளிருப்பு. நிறைய மீனிங் இருக்குது ஆஸ்பெக்ட்க்கு. கொஞ்சம் ஒரு ரெண்டு டைம் ரீட் பண்ணிங்கன்னா புரிஞ்சிடும், நம்ம யூஸ் பண்ணுறது தான். அசைலண்ட், இது வித்தியாசமாக இருப்பாங்க. அசைலண்ட்னா தாங்குபவர், அசைலண்ட்னா தாக்குபவர், அசைலண்ட்னா தாக்குபவர். அசாசினேஷன்னா படுகொலை. இப்போ ராஜீவ் காந்தி வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கே ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து கொன்னாங்க இல்லையா, அதை வந்து அசாசினேஷன் சொல்லுவாங்க, அரசியல் படுகொலை. Assault by group of persons, குழு சார்ந்தவர்களால் தாக்கப்படல். அசால்ட் பை பப்ளிக் சர்வன்ட், பொது ஊழியரை தாக்க முனைதல். Assault of அசம்பிள் தொகுப்பு, தொகு, திரள், ஒன்று கூடு, சேர்க்கறது தான் அசம்பிள். அசம்பிளி தொகுதி, சேருமிடம், தொகுப்பு, கூட்டம், பேரவை. நம்ம பேரவையும் வந்து அசம்பிளின்னு தான் சொல்லுவோம். அவை, சட்டமன்றம், விண்கல பகுதி. கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி அரசமைப்பு அவை. லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்ட பேரவை. அன்லாஃபுல் அசம்பிளி சட்டவிரோதமான கூட்டம், சட்டப்புறம்பான கூட்டம். அசன்ட்னா வந்து இது வித்தியாசமாக இருக்கு பாருங்கள். இசைவு, இணக்கம், ஒப்பம். அக்செப்ட் பண்ணுறது தான் வந்து அசன்ட், இசைவு. அசர்ஷன்னா உறுதிப்படுத்துதல், துணிவுரை, வலியுறுத்துதல், அசர்ஷன். அசஸ்டு வேஸ்ட்னா தீர்வை விதிக்கப்பட்ட தரிசு. வேஸ்ட்னா வேஸ்ட்லேண்ட், அந்த தரிசு நிலம். அசஸ்ட்னா அந்த இந்த இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த தீர்வை போட்டிருப்பாங்க அதுக்கு. அசஸிங் அத்தாரிட்டி வரி விதிப்பு அதிகாரி, வரி விதிப்பு ஆணைக்குழு. இந்த அசஸிங் வந்தாலே இந்த வரி விதிக்கிறது, அந்த தீர்வை கொடுக்கறது தான் வந்து அசஸிங். அசஸ்மெண்ட் மதிப்பீடு செய்தல், வரி மதிப்பீடு. இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோம் இல்லையா, நம்ம அப்ரைசர்னாலும் மதிப்பீடு செய்பவர்னு. இது அசஸ்மெண்ட்னா மதிப்பீடு செய்தல். அசஸ்மெண்ட் ஆஃப் டேமேஜ் இழப்பீடு கணிப்பு. அசஸ்மெண்ட் ஆஃப் ப்ரொசீடிங்ஸ் வரி கணிப்பு நடவடிக்கைகள். அசஸ்மெண்ட் இயர்னால் வரி விதிப்பு ஆண்டு, வருமான வரி ஆண்டு. அசஸார் மதிப்பீட்டாளர். அந்த அப்ரைசரும் அசஸாரும் சேம் மீனிங், மதிப்பீட்டாளர். ஆனால் என்ன, இது வரி சம்மந்தப்பட்டது, அது வெறுமனே மதிப்பீட்டாளர்னு கொடுத்துருந்தாங்க. அசஸர்னால் வரி தீர்வையாளர், வரி விதிப்பவர், கணிப்பு செய்பவர், இதெல்லாம். அசட்னா இருப்பு உடைமைகள், சொத்திருப்புகள், சொத்துக்கள். அசட்ஸ் அண்ட் லயபிலிட்டிஸ்னால் உடைமைகளும் கட்டுப்பாடுகளும், சொத்துக்களும் பொறுப்புகளும், இருப்பும் பொறுப்பும், சொத்திருப்பும் பொறுப்புகளும். அவங்கக்கிட்ட இருக்க எவ்வளோ அசட் இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குன்றது தான் இதில் இருக்குது. அவைலபிள் அசட்ஸ் கிடைக்கக்கூடிய சொத்திருப்புகள். அசைனி உரிமை மாற்றம் பெறுபவர், ஒதுக்கீடு பெற்றவர், அவங்கள அசைன் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு ஒதுக்கியிருக்கேன், அது மாற்றாக்கம் பெற்றவர். அசைன்மெண்ட் ஒதுக்கீடு, மதிப்பளித்தல், பணித்தல், உரிமை மாற்றம், மாற்றாக்கம். இவங்களுக்கு நான் வந்து இந்த வேலையை வந்து அசைன் பண்ணியிருக்கேன், உரிமையை அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதான் உரிமை மாற்றம் இல்லை ஒதுக்கீடு. அசைன்மெண்ட் டீடு மாற்றத்தக்க ஆவணம். டீட்னா இந்த இடத்துல வந்து ஆவணம். அசிஸ்டன்ட் செஷன்ஸ் ஜட்ஜ் குற்றவியல் அமர்வு உதவி நீதிபதி. அசிஸ்டன்ட்னாலே உதவி பண்ணுறவங்க. அசோசியேட்டட் ட்ரேட்மார்க்ஸ் உடனிணைந்த வணிக குறிகள். அசோசியேஷன் கழகம், சபை, இணக்கம், இணைவு, சங்கம், கூட்டமைப்பு, நெருங்கிய பழக்கம், இதெல்லாமே வந்து அசோசியேஷன். அஸ்யூம் அவங்களே வந்து இமேஜின் பண்ணுறது தான் அஸ்யூம். கொள்கை, கொள், மேற்கொள். அசம்ஷன்னா அவங்களே இமேஜின் பண்ணிக்கிறது. தற்கோள், புனைவுக்கோள், கருதுகோள். கற்பிதம், கற்பிதம் எடுகோள் வித்தியாசமாக இருக்கு பாருங்கள். ஊகம், கருது, கற்பிதம். அசம்ஷன்னா கற்பிதம், கற்பிதம்னா அவங்களே ஊகம் பண்ணிக்கிறது, யூகம் பண்ணிக்கிறது. அஷூரன்ஸ் உறுதிமொழி, இசை உறுதி, காப்பீடு, காப்புறுதி. காப்பீடும் வந்து அஷூரன்ஸ் தான்.
அசைலம் இது வித்தியாசமாக இருக்குது. புகலிடம், அடைக்கலம், காப்பிடம், காப்பகம் இதெல்லாம் வந்து அசைலம்னு சொல்லுவாங்க. அட்டாச்சு டு the earth நிலத்துடன் பொருந்தியுள்ளவை. அட்டாச்மெண்ட் இணைப்பு, மூலக்கூறு இணைப்பு, உடன் இணைப்பு, பற்று, ஒட்டி கொள்ளுதல், பற்றுகை, ஜப்தி, ஒட்டுதல். ஜப்தியுமே வந்து லால இருக்குது. லால வந்து அட்டாச்மெண்ட்னா ஜப்தி, ஒட்டுதல், பற்று. மற்றெல்லாம் ஈஸி. இந்த ஜப்தின்றது வந்து அட்டாச்மெண்ட்டில் லான்ற மீனிங்கில் வருது. அட்டாச்மெண்ட் பிஃபோர் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்புக்கு முன் பற்றுகை. அட்டம் டு காஸ்ட் ஹர்ட் காயம் ஏற்படுத்த முயற்சி. Attempt to commit a crime குற்ற முயற்சி. Attempt to commit a murder கொலை செய்வதற்கான முயற்சி. அட்டம் டு கமிட் அஃபென்சஸ் குற்றங்கள் புரிவதற்கான முயற்சி. அஃபென்ஸ்னால் குற்றம். அட்டம் டு கமிட் ரேப் கற்பழிக்க முயற்சி. அட்டம் டு கமிட் ராபரி கொள்ளையடிப்பதற்கான முயற்சி. அட்டம் டு கமிட் சூசைட் தற்கொலை செய்து கொள்ள முயற்சி. அட்டம் டு ஸ்டீல் திருட முயற்சி. ஸ்டீல்னா திருடுறது, ராபரினா கொள்ளையடிக்கிறது. அட்டண்டன்ஸ் வருகை, வருகை பதிவேடு. அட்டஸ்டேஷன்னா நம்ம ஸ்கூலில் அட்டஸ்டேஷன் அவங்க ஹெச்எம்ஓ இல்லை பிரின்சிபல் சைனோ வாங்கிட்டு வருவோம், அது அட்டஸ்டேஷன் சொல்லுவோம். சான்றொப்பம் இல்லை சான்று கையொப்பம். அட்டஸ்டட் காப்பி சான்றொப்ப நகல். அட்டஸ்டிங் விட்னஸ் சான்றொப்ப சாட்சி, விட்னஸ்னால் சாட்சி. அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர், நம்ம பாலிட்டிலே படிச்சிருக்கோம். அட்டான்மெண்ட் வித்தியாசமாக இருப்பாங்க. அட்டான்மெண்ட் அப்படின்னா என்ன? வாடகைதாரரின் ஏற்பு புது நிலக்கிழாரை ஏற்றல். அட்டான்மெண்ட்னா வாடகைதாரரின் ஏற்பு புது நிலக்கிழாரை ஏற்றல். நியூவாக வந்து ஒரு ஓனர் வர்றதான் வந்து அட்டான்மெண்ட். ஆக்ஷன் ஏலம் விடுறது, பெருவிலை. ஆக்ஷன் சேல் ஏல விற்பனை. ஆக்ஷனீர் பெருவிலை விடுனர், ஏலம் விடுனர் இல்லை ஏலம் விடுபவர். ஆடி ஆல்ட்ராம் பார்ட்டம் இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் வேர்ட் மாதிரி இருக்கும், சில ஃப்ரெஞ்ச் வேர்டும் லால இருக்கும். ஆடி ஆல்ட்ராம் பார்ட்டம்னா இருபுறமும் கேட்குறது, ரெண்டு பக்கமும் விசாரிக்கிறது தான் வந்து ஆடி ஆல்ட்ரம் பார்ட்டம்னுவாங்க. மறு தரப்பினரையும் கேட்டல். ரைட் ஆஃப் ஆடியன்ஸ் நீதிமன்றத்தில் தோன்றவும் வழக்கை நடத்தவும் உரிமை. ஆடிட்டட் அக்கவுண்ட்ஸ் தணிக்கை செய்யப்பட்ட கணக்குகள். ஆடிட்டிங்னாலே தணிக்கை பண்ணுறது. ஆடிட்டர் தணிக்கையர், கணக்காய்வர், தணிக்கையாளர். ஆடிட்டர் ஜெனரல்னா தலைமை கணக்காய்வு அலுவலர், தணிக்கையர் தலைவர். டாக்ட்ரின் ஆஃப் ஆல் ஏற்ற விதி, கொள்கை. கொள்கை டாக்ட்ரினாலே கொள்கை, கோட்பாடு இதெல்லாம். ஆல்னா ஏற்ற இல்லை மிகுதி, அதிகமாக போகுது பார்த்தீங்களா, அதுதான் ஆல். அத்தன்டிகேட் உறுதிப்படுத்து, சான்றளி, அதிகாரப்பூர்வமாக்கு, சட்டமுறைப்படியாக்கு. அத்தன்டிகேட்டட் காப்பி உறுதிப்படுத்தப்பட்ட நகல். அத்தன்டிகேஷன் தகவல் உறுதி அளிப்பு, சான்றளிப்பு, அதிகார சான்றளிக்கப்பெறுதல், சான்றுறுதி அளித்தல். அத்தன்டிசிட்டி நம்பகத்தன்மை, நம்பகத்திறம், சான்றுறுதியுடைமை, சான்றுரிமை, நம்பகத்திறமை.
ஆத்தர் படைப்பாளி, ஆசிரியர், நூலாசிரியர், ஆக்கியோர். ஆத்தர்ஸ் ரைட் ஆசிரியரின் உரிமை. ஆத்தரைசேஷன் அதிகாரம் வழங்குதல், உரிமை வழங்கல், அதிகாரம் அளிப்பு. இம்ப்ளைடு அத்தாரிட்டி உட்கிடையான அதிகாரம், குறிப்புணர்ந்த அதிகாரம். ஆத்தரைஸ்டு ஏஜென்ட் அதிகாரம் பெற்ற முகவர், அதிகாரம் பெற்ற முகவர். ஆத்தரைஸ்டு கேபிட்டல் அதிகாரம் அளிக்கப்பட்ட முதலீடு இல்லைன்னா மூலதனம். ஆத்தரைஸ்டு ஆஃபீஸர் ஏற்பு அலுவலர், அதிகாரம் பெற்ற அதிகாரி. இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். ஆத்தரைஸ்டு பர்சன் அதிகாரம் பெற்ற நபர், அதிகாரம் பெற்ற ஆள். ஆட்டோக்ரஸி தன்னை ஆட்டோனாலே தானா அப்படின்னு அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிள் தானியங்கின்னு தானே சொல்லுவோம் ஆட்டோனாலே. ஆட்டோக்ரஸினா தன் அதிகாரம். வெறும் பியூரோக்ரஸினா அதிகாரத்துவம். இந்த ஆட்டோக்ரஸினா தன் அதிகாரம், தன்னரசு, தனியாட்சி, வல்லாட்சி, வல்லாண்மை இதெல்லாமே வந்து வரும். கொடுங்கோன்மை, ஏகாதிபத்தியம். அட்டானமஸ் பாடினா அப்போ அந்த ஆட்டோனாலே தானாக பண்ணுற தன் அப்படின்னு வந்துடும். அப்போ தன்னாட்சி அமைப்பு, அட்டானமஸ் அமைப்பு. இப்போ அதே ஜுடிஷியல் பாடினா வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்கிறதெல்லாம் ஜுடிஷியல் பாடின்னுவாங்க. கான்ஸ்டியூஷன் படி இல்லாமல் தனியாக ஒரு ஆக்ட், ஒரு பில் பாஸ் பண்ணி ஒரு சட்டம் போட்டு ஏதாவது ஒரு அமைப்பு உருவாக்குனா அது வந்து அட்டானமஸ் பாடின்னு சொல்லுவாங்க. அட்டானமி, அட்டானமினா தன்னாட்சி. இப்போ நான் சொன்ன அதே தான், தன்னதிகாரம், தன்னுரிமை, தன்னெறியுடைமை, தன் கட்டுப்பாடு. அட்டாப்சி பிணச்சோதனை, சவ பரிசோதனை. யாரா இறந்துட்டாங்கன்னா அட்டாப்சி ரிப்போர்ட் கொடுக்கணுன்னுவாங்களா, அது. பிணக்கூராய்வு, திசு ஆய்வு, பிரேத பரிசோதனை, பிணி கூராய்வு. ஆட்ரிஃபாய்ஸ் அக்விட். இந்த அக்விட்னாலே நான் என்ன சொன்னேன், அக்விஷன்னா விடுதலை பண்ணுறது, கன்விக்ஷன்னா தண்டனை கொடுக்குறது. இந்த ஆட்ரிஃபாய்ஸ்னால் அந்த ஃப்ரெஞ்ச் வேர்டு, முன் விடுதலை தீர்ப்பு. ஆட்ரிஃபாய்ஸ் அக்விட்னா முன் விடுதலை தீர்ப்பு, ஆட்ரிஃபாய்ஸ் கன்விக்ட்னா முன் தண்டனை தீர்ப்பு. அவைலபிள் சர்ப்ளஸ், சர்ப்ளஸ்னாலே அதிகமாக இருக்கிறது, எஞ்சியுள்ள உபரி தொகை. அவர்மெண்ட், அவர்மெண்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். வலியுறுத்தல், வற்புறுத்துதல், உறுதிக்கூற்று, வாசகம், கூற்று, உறுதியான இல்லை வலியுறுத்துதல், அதான் வந்து அவர்மெண்ட். அவர்மெண்ட்னா வலியுறுத்துதல், வற்புறுத்துதல், அவர்மெண்ட். அவ்யவாஹரிகா அறநெறியற்ற, அவ்யவாஹரிகா டெட் அறநெறியற்ற கடன். இதெல்லாம் வந்து சான்ஸ்கிரிட் வேர்ட் மாதிரி இருக்கும். அவார்டு விருது, தீர்ப்பு. நான் சொன்ன அவார்ட்னா தீர்ப்புன்னு கூட வரும்ன்ட்டு அது வந்திருக்கு பாருங்கள். விருது, தீர்ப்பு, பரிசு, பரிசில், வழங்கு, ஒதுக்கி கொடு, இசைவு தீர்ப்பு. அவார்ட் ஆஃப் காம்பன்சேஷன் இழப்பீடு வழங்குதல்.
காம்பன்சேஷனாலே இழப்பீடு தான். பேக் டேட்டட் பின் தேதியிட்ட, பேக் டேட்டட் செக் பின் தேதியிட்ட காசோலை. பேக்வர்ட் கிளாஸ் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு. பேட் டெட், பேட் டெட்னா என்னென்னா வாராக்கடன். பேட் டெட்னா வாராக்கடன், டெட்னால நமக்கு கடன் தெரியும். பேட் டைட்டில் சட்டப்படி செல்லா உரிமை மூலம், தரமற்ற உரிமம். இந்த இடத்துல டைட்டில்னா என்னென்னா உரிமம்னு வருது பேங்க்கில், உரிமம். பெயிலு, பெயில்னா வாலி, கெண்டி வலைப்பிடி, படகு நீரை இறைத்தல், விடுப்பு பிணை, பிணையம். பெயில் எடுத்தாங்கன்னுவாங்களே அதான் வந்து பிணை இல்லை ஜாமீன். பெயில் பாண்டு பிணை முறி, பிணையாவணம், பிணை ஆவணம், அதுதான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஜாமீன் பத்திரம். பெயிலபிள் பிணையில் விடத்தகு, பிணையில் விடக்கூடிய. பெயிலபிள் வாரண்ட் பிணை விடு பிடியாணை. பெயிலிஃப்னா அமீனா. அமீனானா யாருன்னா இப்போ யாராவது ஒரு வண்டி எடுத்துகிட்டு அது காசு கட்டலைன்னா அதை போய் ஜப்தி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களா, அதுதான் வந்து அமீனா அப்படின்றவாங்க. தலைநகர் நிறைவேற்றாளர். பெயில்மெண்ட் ஒப்படைவு, பெய்லர் ஒப்படைவு செய்பவர். பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் வசதியின் சமநிலை. பேலன்ஸ் ஆஃப் பவர், பவர்னா அதிகாரம். பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட், ட்ரேட்னா வணிகம். க்ளோசிங் பேலன்ஸ் இறுதி இருப்பு, முடிவு இருப்பு. ஓப்பனிங் பேலன்ஸ் தொடக்க இருப்பு, முன் இருப்பு. பேலன்ஸ்டு பட்ஜெட் சமநிலை பாதீடு, பாதீடுனா அந்த பட்ஜெட்னு அர்த்தம். பேலன்ஸ் ஷீட் இருப்பு நிலை குறிப்பு, ஐந்தொகை குறிப்பு, ஐந்தொகை குறிப்புக்கும் பேலன்ஸ் ஷீட். பேலட் பாக்ஸ், நம்ம இதுக்கு முன்னாடிலாம் வந்து இப்போ இந்த EVM machine voting machine வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேலட் பாக்ஸ் தான் நம்ம ஒரு சீட்டில் போட்டு தான் நம்ம எடுத்து உள்ளே போடுவோம் ஒரு பாக்ஸில், அதான் வாக்கு பெட்டின்னு சொல்லுவாங்க. பேலட் ஷீட்டு இல்லை வெறும் பேலட்னாலும் வாக்குச்சீட்டு. பேன்னா தடை செய்கிறது. பந்து அப்படின்னா பெண் வழி உறவினர் இல்லை வெறும் உறவினர். இந்த பந்தம் அப்படின்னுவோம்ல, பந்தம்னா உறவினர், பந்துன்றது அந்த ஹிந்தியில் வரும், சான்ஸ்கிரிட்டில். பேங்க் வங்கி, வானூர்தியின் பக்க சாய்வு. தேக்க வரம்பு, நமக்கு வந்து வங்கி மட்டும் தான் தெரியும், நிறைய மீனிங் இருக்குது பேங்க்குக்கு. மின் உறுப்பு தொகுப்பு, தேக்க வரம்பு, குழிக்கரை குவியல், உச்சமட்ட மேக தொகுதி, சுரங்க மேற்தட்டு, குடைவு வாயில், கரை, கடல் மணல் திட்டு, வைப்பகம், கரை, கடல் மணல் திட்டு, கரை. கரைன்னு அந்த கடற்கரையை வந்து பேங்க்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மேகம் அந்த இடத்துலையும், அப்புறம் குழிக்கரை குவியல் ஓரமாக இருக்கிறதும் வந்து பேங்க்குன்னு சொல்லுவோம். பேங்க் அக்கௌண்ட்டு வங்கி கணக்கு, பேங்க் டெபாசிட் ஆழ்கடல் திட்டு இல்லைன்னா வைப்புத்தொகை, பேங்க் டெபாசிட் ரேட் வங்கி வைப்புத்தொகை விகிதம், பேங்க் டிராஃப்ட் வங்கி வரைவோலை, பேங்க் கேரண்டி வங்கி உத்தரவாதம் இல்லைன்னா வங்கி பொறுப்புறுதி, பேங்க் ஹாலிடே வங்கி விடுமுறை. இதெல்லாம் தெரிஞ்சிருதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எது முக்கியமானதோ அதை மட்டும் நீங்கள் ஹைலைட் பண்ணிக்கோங்க, இல்லை தனியாக எழுதி வச்சு படிங்க. பாய்.